இந்த மனித ஜாதியில் சில பேர் ஜோசியம் ஜோசியம்னு அலைகிறாங்கோ. அவர் சொல்றார், நம்மளாம் அப்படித்தானம்மா. எனக்கு தொடர்ந்து ஒரு மாதமாக வயத்த வலியாக இருந்ததுன்னா என் பஞ்சாயத்து என்ன சொல்லுவா, டாக்டர்கிட்ட வாங்கன்னு கூப்பிட்டு போவா. டாக்டர் மருந்து கொடுக்குறாரு, அது சரியாக வரல. உடனே அடுத்த ஸ்டெப் என்ன செய்வோம்? நேரம் சரியில்லை. கரெக்ட், நேரம் சரியில்லை, வாங்க உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் ஜோசியர்கிட்ட காமிச்சிட்டு வருவோம். ஜோசியம் காவல்னு நினைக்கிறான். ஜோசியத்தை என்ன நினைக்கிறான்? காவல் அப்படின்னு நினைக்கிறான். அவர்கிட்ட கொண்டு போய் கேட்டால் அவர் ஒரு ஜோசியர் என்ன பண்ணாரு, ஒரு இளைஞன்ட்ட, தம்பி நீ தைரியமாக எதுக்கும் கவலைப்படாமல் நீ நினைக்கிற காரியத்தில் இறங்கு, உன்னைய ஒருத்தனும் ஒன்றும் செய்ய முடியாது, ஓகே அப்படின்னாரு. ஜோசியரை நல்லா பார்த்துட்டீங்களா? என் ஜாதகத்தை நல்லா பார்த்து கரெக்டாக கணிச்சு சொல்கிறேன், கரெக்டாக கணிச்சு சொல்கிறேன், உன் கட்டம் அப்படி இருக்கு, நீ என்ன வேணாலும் செய்யலாம், நீ என்ன வேணாலும் செய்யலாம், எவனும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. ராத்திரி அந்த ஜோசியர் பொண்ணை கூட்டிட்டு ஓடிட்டான். இப்ப ஜோசியர் போலீஸ்ல போக முடியல, போய் சொல்ல முடியல. என்ன ஜோசியர் போலீஸுக்கு போனா அவன் வந்து என்ன சொல்லுவான், அந்த பையன் வந்து, சார் இவர் தான் சார் சொன்னாரு, நீ என்ன வேணாலும் செய்யி, உன் கட்டம் அப்படி இருக்குது, என்ன வேணாலும் செய்யி, உன்னை ஒருத்தனும் ஒன்றும் செய்ய முடியாது. சார் ஒருத்தனும் ஒன்றும் செய்ய முடியாத போது நீங்கள் என்ன சார் செய்ய முடியும் அப்படி கேட்பானா இல்லையா? இதை நம்புறா சார். செக்யூரிட்டி கூர்க்கா, ஒரு பெரிய பங்களாவுக்கு கூர்க்கா, அடுத்த பங்களால திருடு போனா அந்த கூர்க்கா பொறுப்பா? எடா 100 அடியில இருக்கிற அந்த பங்களால திருடையில நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு கேட்பானா? எந்த பங்களாவுக்கு அவன் காவலனா கூர்க்காவா உட்கார்ந்துருக்கானோ அந்த பங்களால திருடு போனாதான் அந்த கூர்க்கா பொறுப்பு. அடுத்த பங்களால திருடு போனா அந்த கூர்க்கா அதற்கு பொறுப்பு கிடையாது. அப்ப பவுன்சரோ கூர்க்காவோ ஏடிஎம்ல செக்யூரிட்டி நிக்கிறானே. இப்ப கூட இன்னைக்கு கூட நியூஸ் பேப்பர்ல பாத்தீங்களா, திருச்சூர்ல இருந்து 2-3 ஏடிஎம் அடிச்சு நொறுக்கிட்டு, அது ஏதோ புது டெக்னிக், கேஸ் எல்லாம் வச்சு அடிப்பாங்களாம். கேஸ் எல்லாம் வச்சு அடிச்சு பெரிய கண்டெய்னர் லாரிக்குள்ள ஒரு சொகுசு காரை வச்சுக்கிட்டு பிரமாதமா வந்திருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டு காவல்துறையை நினைத்து பெருமைப்படலாம் ஐயா. நீ மலையாளத்துல திருடிட்டு வந்தா மவனை இங்க உன்னை மடக்கி பிடிச்சி சுட்டு கொன்னுருவோம்டா, எங்க எல்லைக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி செஞ்சு காட்டியிருக்காங்க. இப்ப புரியுதா? ஒரு பவுன்சர் ஒரு மனித காவல், ஒரு செக்யூரிட்டி ஒரு மனித காவல், ஒரு கூர்க்கா ஒரு மனித காவல், ஆனால் ஒரு காவல்துறை அதிகாரி மானுட காவல்.
இவர் இந்து அடிபட்டாலும் ஓடியாருவார், கிறிஸ்டியன் அடிபட்டாலும் ஓடியாருவார், இஸ்லாமியன் அடிபட்டாலும் ஓடியாருவார். ஏன் அமெரிக்கால இருந்து டூரிஸ்டா விருதுநகருக்கு ஒருத்தன் அவனை பாதுகாக்கணும்னா இவர் ஓடி வருவார். I'm sorry, is an American, I am not American police, I am Tamil Nadu police. Scotland யார்டை விட ரொம்ப எஃபெக்டிவான போலீஸ் நாங்கள். அதனால விருதுநகர் மாவட்ட கண்காணிப்பாளர்னா விருதுநகர்ல இருக்கிற எவனுக்காவது ஆபத்துனா தான் காப்பாத்தல. இப்ப போலீஸ்மேன். கடவுள் என்பது மானுட காவல் இல்லை. கடவுளிலும் சிறப்பாக காவல்துறையை சார்ந்த அன்பர்கள் மானுட காவல். புரியுதுங்களா? ஆனா இந்த மானுட காவலர்களாக இருக்கக்கூடிய இந்த இன்னைக்கு ஒரு சிறப்பே, இந்த நிகழ்ச்சியில சிறப்பே, நான் எந்த நேரத்துல மானுட காவல்னு அனிதா அம்மாட்ட தலைப்பு கொடுத்தனோ, உங்கள்கிட்ட தலைப்பு கொடுத்தனா மானுட காவல்னு கொடுத்தனோ, எனக்கு வரவேற்புரை சொல்றவர் காவல்துறைக்காரரு, முன்னிலை வைக்கிறவர் காவல்துறைக்காரரு, தலைமை தாங்கிறவர் காவல், மானுட காவல். அந்த பொருத்தமா, அந்த தலைப்புக்கு பொருத்தமா எல்லாம் வந்து உட்கார்ந்துருக்காங்க பாருங்க. எத்தனை சகோதரிகள், காவல்துறை சார்ந்த சகோதரிகள். இப்ப எங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்குல்ல, எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குல்ல.
பவுன்சர்ஸ் இல்ல, பவுன்சர்ஸ்.
அப்ப கடவுள் என்பது மானுட காவல் இல்லை, ஆனால் காவல்துறை சார்ந்தவர்கள் மானுட காவலர். அடுத்த ஸ்டெப்பு, காவல்துறை சார்ந்தவர்கள் மானுடத்தை காக்கிறார்கள், ஆனால் சம்பளம் வாங்கி கொண்டு காக்கிறார்கள். அது ஒரு தொழில், அது ஒரு அப்பாயின்மெண்ட். அப்படித்தானே? அப்பாயின்மெண்ட் தானே. அப்பாயிண்டே பண்ணாம எந்த பேதாபேதமும் இல்லாம எந்த வேறுபாடு ஆக்குற ஒரு இயற்கை அழகு ஒன்று இருக்கிறது, ஒரு இயற்கையின் சீதனம் ஒன்று இருக்கிறது. அதுக்கு நீங்க சம்பளம் கொடுக்க வேணாம், அதை நீங்க பாராட்டி பேச வேணாம், அதை நீங்க உயர்த்தி வச்சு கொண்டாட வேணாம். கொஞ்சோண்டு கீழே வேர்ல கொஞ்சோண்டு தண்ணி ஊத்துனா போதும். அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன? மரம். சகோதர சகோதரிகளே, என் பேச்சை நான் இப்படி சொல்லி அமைத்து முடிக்க நினைக்கிறேன். மனிதர்கள் மானுடத்தை காக்க வேண்டும் என்றால் கூட ஏதோ ஒன்றை எதிர்பார்க்கிறார். நான் 34 வருஷம் ஆங்கிலம் பயிற்றுவித்தேனே, அறிவை அகண்டமாக்குவதற்கா? அப்படி சொன்னா அதை விட பெரிய பொய் உலகத்தில் வேறு எதுவும் இல்லை.
எங்க கரஸ்பாண்டன்ட் கூப்பிட்டு, உனக்கு சம்பளம் கிடையாதுப்பா, நீ அறிவை அகண்டமாக்கு அப்படின்னா தலைதறிக்க ஓடிடுவான். அப்ப நான் 34 வருஷம் கல்வி பயிற்றுவித்தேன், ஆனால் காசுக்காக. எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் சம்பளம் கருதி, தவறில்லை, அதை நான் தவறுன்னு சொல்லல, சம்பளம் கருதி வேலை பார்க்கிறார். ஆனால் எதுவும் கருதாமல், எதுவும் கருதாமல் இந்த மானுடத்தை காப்பது மட்டுமே தன் குறிக்கோளாக வைத்துக் கொண்டு ஓர் அறிவு உயிர், ஓரறிவு உயிர், ஆறறிவு இல்லை. ஆறறிவு உள்ளவன் சம்பளம் எதிர்பார்க்கிறான். ஆனால் ஓரறிவு மரம் இந்த மானுடத்துக்கு காவலாக இருக்கிறது. அந்த மரத்தால் மழை வருகிறது, மழையால் உலகம் நிற்கிறது. அதனால்தான் திருவள்ளுவர் நீரின்றி அமையாது உலகு. இந்த உலகம் மழையினால் இருக்கிறது, அந்த மழை மரத்தினால் இருக்கிறது. இப்ப என்னோட பேச்சு என்னன்னா, மானுட காவல் என்பது மரம். அதான நம்ம இந்த புத்தக திருவிழாக்கு மோட்டோவே அதுதான், மரமும் மரமும் மரமும். இப்ப இந்த மரம் உங்களுக்கு கனி தருகிறது, மருந்து தருகிறது, குழந்தையாக இருக்கையில் தொட்டில் தருகிறது, செத்து போய்விட்டால் பாடை தருகிறது. எல்லாவற்றுக்கும் மரம் தேவைப்படுகிறது. அதனாலதான் எல்லா இந்து கோயில்களிலும் ஸ்தல விருட்சம்னு ஒன்று வச்சாங்க. ஸ்தல விருட்சம்னு ஒன்று வச்சாலாவது இவனுங்க வெட்ட மாட்டானுங்கன்னு நம்பி வச்சாங்க. அதையும் வெட்டுறான் நம்மாளு. இந்த மரம் மானுடத்தை காப்பதற்காக இறைவன் இந்த உலகுக்கு அனுப்பி வைத்த சீதனம். ஒரு 3 பெயரை பற்றி நான் படித்தேன். ஆசிரியர் அறிவழகன், அவர் ஆசிரியர் தொழில். சிற்பி துரைராஜன் ஒருத்தர், எந்த ஊருன்னு குறிக்க விட்டுட்டேன். டெய்லர் வேலை பார்க்குற சண்முகம். ஒருத்தர் ஆசிரியர், ஒருத்தர் ஸ்கல்ப்டர், ஒருத்தர் டெய்லர். இந்த 3 பேரும் மரத்தை நடுறதும் மரத்தை பாதுகாக்கிறதும் தான் தங்களுடைய வாழ்நாள் லட்சியமாக வைத்திருக்கிறார். அதுல அந்த ஆசிரியர் அறிவழகன் அப்படிங்கிறவர் சொல்றார், ரொம்ப அருமையான ஸ்டேட்மெண்ட் அது. இந்த மனித ஜாதியில் சில பேர் ஜோசியம் ஜோசியம்னு அலைகிறாங்கோ. அவர் சொல்றார், நம்மளாம் அப்படித்தானம்மா, இப்போ எனக்கு தொடர்ந்து ஒரு மாதமாக வயத்த வலியாக இருந்ததுன்னா என் பொஞ்சாதி என்ன சொல்லுவா, டாக்டர்கிட்ட வாங்கன்னு கூப்பிட்டு போவா. டாக்டர் மருந்து கொடுக்குறாரு, அது சரியாக வரல. உடனே அடுத்த ஸ்டெப் என்ன செய்வோம்?
நேரம் சரியில்லை.
நேரம் சரியில்லை. கரெக்ட், நேரம் சரியில்லை. வாங்க உங்க ஜாதகத்தை கொண்டு போய் ஜோசியர்கிட்ட காமிச்சிட்டு வருவோம். ஜோசியம் காவல்னு நினைக்கிறான். ஜோசியத்தை என்ன நினைக்கிறான்? காவல் அப்படின்னு நினைக்கிறான். அவர்கிட்ட கொண்டு போய் கேட்டால் அவர் ஒரு ஜோசியர் என்ன பண்ணாரு, ஒரு இளைஞன்ட்ட, தம்பி நீ தைரியமா எதுக்கும் கவலைப்படாம நீ நினைக்கிற காரியத்தில் இறங்கு, உன்னைய ஒருத்தனும் ஒன்றும் செய்ய முடியாது, ஓகே அப்படின்னாரு. ஜோசியரை நல்லா பார்த்துட்டீங்களா? என் ஜாதகத்தை நல்லா பார்த்து கரெக்டாக கணிச்சு சொல்கிறேன், கரெக்டாக கணிச்சு சொல்கிறேன், உன் கட்டம் அப்படி இருக்கு, நீ என்ன வேணாலும் செய்யலாம், நீ என்ன வேணாலும் செய்யலாம், எவனும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. ராத்திரி அந்த ஜோசியர் பொண்ணை கூட்டிட்டு ஓடிட்டான். இப்ப ஜோசியர் போலீஸ்ல போக முடியல, போய் சொல்ல முடியல. என்ன ஜோசியர் போலீஸுக்கு போனா அவன் வந்து என்ன சொல்லுவான், அந்த பையன் வந்து, சார் இவர் தான் சார் சொன்னாரு, நீ என்ன வேணாலும் செய்யி, உன் கட்டம் அப்படி இருக்குது, என்ன வேணாலும் செய்யி, உன்னை ஒருத்தனும் ஒன்றும் செய்ய முடியாது. சார் ஒருத்தனும் ஒன்றும் செய்ய முடியாத போது நீங்கள் என்ன சார் செய்ய முடியும் கேட்பானா இல்லையா? இதை நம்புறா சார். சில பேர் ஜோசியம். மகாகவி பாரதி புதிய ஆத்திச்சூடியில ஒரு வரி எழுதினார், ஜோதிடம் தன்னை இகழ், ஜோதிடம் தன்னை இகழ். துச்சமான என்னடா ஜோசியம் பார்க்காதடா, மனுஷனை நம்புடா, உழைப்ப நம்புடா, முயற்சியை நம்புடா, உன் பொஞ்சாதியை நம்புடா. அவ சொல்றாள்ல கோழி திங்காதுன்னு, கோழி திங்காதன்னு சொல்றா, தின்னு போட்டு அப்புறம் வயித்த வலிக்குதுன்னு ஜோசியனை போய் பார்த்தா. சார் அந்த ஜோசியன்ட்ட போய் அழுகுறதுக்கு பதிலாக பொஞ்சாதிட்ட சொன்னதை கேட்கலாம்ல. நான்லாம் அப்படிதான். அவ கோழி இன்னைக்கு சாப்பிடக்கூடாதுங்கன்னு சொன்னான்னா அன்னைக்கு சாப்பிட மாட்டேன்.
அன்னைக்கு மட்டும்.
அன்னைக்கு மட்டன், கோழி கிடையாது, அவ்வளவுதான். ஐயா சொல்றாரு அன்னைக்கு மட்டுமானார், அன்னைக்கு மட்டன், கோழி கிடையாது. சோசியம் சோசியம் சோசியம்னு அலைகிறான் சில பேர். சில பேர் ட்ரிங்க்ஸு, மது மது மதுன்னு அலைகிறான். சில பேர் வீடு கட்டணும், வாசல், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், பிள்ளைய படிக்க வைக்கணும், பிள்ளைய செட்டில் பண்ணணும். பிள்ளைய செட்டில் பண்ணுறதுனா பொம்பளை பிள்ளைனா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், பையன்னா ஒரு நல்ல படிப்பு படித்து ஒரு வேலையில் உட்கார வச்சு கை நிறைய சம்பாதிக்க வைக்கணும். இதுதான் செட்டில் பண்ணுறது. அந்த அறிவழகனுங்கிற ஆசிரியர் கேட்கிறார், சில பேர் மது மது என்று அலைகிறார்கள், சில பேர் ஜோசியம் ஜோசியம் என்று அலைகிறார்கள், சில பேர் கடவுள் கடவுள் என்று அலைகிறார்கள், எத்தனை பேர் மரம் மரம் என்று அலைகிறார்கள்.
மரம் என்பது நாம் பூமி தாய்க்கு செய்கிற கைமாறு. அவர் எழுதுறார், ஒரு மரம் நட்டால் 1,00,000 பேருக்கு அன்னதானம் செய்வதற்கு சமம். ஒரு மரம் நட்டால் 1,00,000 பேருக்கு அன்னதானம் செய்வதற்கு சமம். ஏன்னா அது மானுட காவல். ஹங்கேரிங்கிற ஊர்ல ஒரு பழமொழி சொன்னா, ஒரு நிழல் தரும் மரத்தை வெட்டுவது என்பது உனக்கு உதவி செய்தவனுடைய கையை வெட்டுவதை போல. வைரமுத்து என்ன பண்ணார்? ரொம்ப அருமையான ஒரு கவிதையில 3 பெரிய கவிஞர்களை குற்றம் சாட்டினார். ஔவையாரை குற்றம் சாட்டினார், திருவள்ளுவரை குற்றம் சாட்டினார், பாரதியாரை குற்றம் சாட்டினார். யாரு? வைரமுத்து. ஔவையார் என்ன குற்றம் சாட்டினார் தெரியுமா? அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கவிதையில ஒரு பாட்டுல, காட்டுல இருக்கிற மரம்லாம் பெரிய மரம் இல்லை, இந்த மாதிரி கற்றறிந்தவர்கள் இருக்கிற சபையில ஒரு புத்தகத்தை வாசிக்க தெரியும். அந்த காலத்துல ஓலை, ஔவையார் காலத்துல ஓலை, இப்போ புத்தகம். கற்றறிந்தவர்கள் இருக்கிற சபையில ஒரு புத்தகத்தை வாசிக்க தெரியாம பே பேன்னு முழிச்சிட்டு நிக்கிறான் பாருங்க, அவன் தாயா மரம். நீட்டோலை வாசியா நின்றான் மரம். அதுவும் வெறும் மரம் இல்ல, நல் மரம். அதான் கவிதை. நீட்டோலை வாசியான் நின்றான் நல் மரம். அவன் தான் நல்ல மரம். கேலி பண்றான். அது சட்டையர், ஆங்கிலத்துல சட்டையரும்பாங்க, அங்கதம் அப்படிம்பாங்க தமிழ்ல. ஒரு சபையில் ஓலையை வாசிக்க தெரியாம நிக்கிறான் பாருங்க பேன்னு முழிச்சுன்னு, அவன் தான் மரம். வைரமுத்து கேட்கிறார், அப்ப வாசிக்க தெரியாதவனை மரம் என்று நீ ஒப்பிட்டால் மரத்தை தாழ்வாக நினைக்கிறாய் என்றல்லவா பொருள். யார் மேல குற்றச்சாட்டு? ஔவையார் மேல குற்றச்சாட்டு. வைரமுத்து கேட்கிறார், கிழவி நீ தப்பு பண்ற, ஒரு மடப்பய மவனையும் ஒரு மரத்தையும் ஒப்பிட்டு பேசியது தவறு. திருவள்ளுவர் என்ன பண்ணார்? அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பில்லா. மரம்போல்வர் அதாவது ஆறறிவு இருக்கு, அறிவு கூர்மையா இருக்கு, ஆனா பண்பாடு இல்லை. இப்ப ரொம்ப பேர் இருக்கான்ல நம்ம நாட்டுல, ரொம்ப பேர் இருக்கான், அறிவாளியா இருப்பான், பண்பாடு இருக்காது.
அவன் வீட்டுக்கு போனீங்கன்னா அவ்வளவு ஒழுங்கா அடுக்கு செருப்புலாம் பார்த்தீங்கன்னா அப்படி சீராக அடுக்கி வச்சிருப்பாங்க. டெய்லி பாலிஷ் பண்ணி தான் ஷூ போடுவார். நீங்கள் 1998ஆம் வருஷம் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி ஹிந்து பேப்பர் கிடைக்குமா சார்னு கேட்டிங்கன்னா 5 நிமிஷத்தில் எடுத்து கொடுப்பார். எப்படி
அவ்வளோ ஆர்கனைஸ்
அவ்வளவு அரேஞ்ச்மெண்ட். பேப்பர் 98 பேப்பர் வச்சிருக்கான் சார். கேட்டிங்கன்னா அடுத்த 5 நிமிஷத்தில் டக்குன்னு எடுத்துருந்தாங்க சார்னு கொடுக்குறோம். ட்ரெஸ்ஸு அயன் பண்ணாமல் போடுறதில்ல. தலை வாரணும் அப்படியே படிஞ்சு அப்படி ஷாப் பிரமாதமாக நிற்கும். அப்படி பார்த்தீங்கன்னா ஜென்டில்மேன். பார்த்தா பாயிண்ட் ஞாபகம் வச்சுங்க, பார்த்தா பக்கா ஜென்டில்மேன். ஆனால் ஆஃபீஸ் போனதுலேருந்து வீட்டுக்கு வர்ற வரைக்கும் லஞ்சம் வாங்கிட்டே இருப்பான். எல்லாம் ஒழுங்கா இருக்கு, ஆனா ஒழுக்கம் இல்லை. எல்லாம் ஒழுங்கா இருக்கு, ஆனா ஒழுக்கம் இல்லை. திருவள்ளுவர் சொன்னார், அறிவு கூர்மையா இருக்கு, ஆனா என்ன இல்லை? என்ன இல்லை? பண்பாடு இல்லை, மக்கள் பண்பு இல்லை. அப்ப அறிவு கூர்மையா இருந்து பண்பு குறைவா இருந்தா அவன் மரம் மாதிரின்ட்டார். அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட் பண்பு இல்லாத. வைரமுத்து கேள்விக்கு, அது எப்படி நீ மரத்தோட அந்த பண்பில்லாதவனை எப்படி ஒப்பிடலாம்? எங்கேயாவது மரம் தன் பண்பில் இருந்து விலகி இருக்கிறதா? அது நேரத்துக்கு பூக்கிறது, காய்க்கிறது, கனிகிறது, எல்லாருக்கும் கனி கொடுக்கிறது, எல்லாருக்கும் நிழல் கொடுக்கிறது. பேதா பேதம் இல்லை, மதம் இல்லை, ஜாதி இல்லை, இனம் இல்லை, மொழி இல்லை, எதுவுமே இல்லை. அப்ப அவ்வளவு பண்பு நிறைந்த மரத்தை பண்பற்ற மனிதனோடு எப்படி ஒப்பிடலாம்? யார் கேட்கிறா? திருவள்ளுவர் கேட்கிறார். திருவள்ளுவரை வைரமுத்து கேட்கிறார். மூணாவது பாரதியார். அவர் என்ன பண்ணார்? பாஞ்சாலிய திரௌபதிய முடிய பிடிச்சி துச்சாதனன் பிடிச்சி இழுத்துட்டு வர்றான் தெருவில். துரியோதனன் ஆணையிட்டான் அந்த பொண்ணை முடிய பிடிச்சி, அதாவது முடிய பிடிச்சிட்டு இழுத்துட்டு வர்றான்னா ரெண்டு அர்த்தம் பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முடி அவ்வளவு நீளமாக இருந்திருக்கிறது, இழுக்கிற போது கையோடு வராமல் இருந்திருக்கிறது. இதெல்லாம் அதில் சூட்சுமம்.
தேங்கன்னு இழுத்தவனா துச்சாதனன் போய் மூஞ்சி உப்பர விழுந்துட்டான்னு வைங்க. துச்சாதனை முடியை பிடிச்சி இழுத்துட்டு வர்றான். பாரதியார் அந்த காட்சியை பார்க்கிறார். ரெண்டு பக்கமும் மனிதர்கள் நிற்கிறார்கள், உச்சு உச்சு உச்சுன்னு கொட்டுறார்கள், ஐயோ பாவங்கிறாங்க, இந்த அப்ராணி பிள்ளை இப்படி அவஸ்தைப்படுத்துறானேன்னு புலம்புறாங்க, பினாத்துறாங்க, பெதட்டுறாங்க. ஆனால் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிற அந்த இடத்துல ஒரு 5 பேர் கூட போய் அந்த துச்சாதனன் சட்டையை பிடிச்சி என்னடா இந்த பொட்டை பிள்ளைக்கு இப்படி ஒரு அநியாயம் பண்றேன்னு கேட்கல.
இருவே டுலகத்தியற்கை திருவேறு தெள்ளிய ராதலும் வேறு முயுவ விளக்க உரை. உலகத்தின் இயற்கை ஊழின் காரணமாக இரு வேறு வகைப்படும். செல்வம் உடையவராதலும் வேறு, அறிவு உடையவராதலும் வேறு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். கலைஞர் விளக்க உரை. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும். இருவே டுலகத்தியற்கை திருவேறு தெள்ளிய ராதலும் வேறு முயுவ விளக்க உரை. உலகத்தின் இயற்கை ஊழின் காரணமாக இரு வேறு வகைப்படும். செல்வம் உடையவராதலும் வேறு, அறிவு உடையவராதலும் வேறு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். கலைஞர் விளக்க உரை. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும். இருவே டுலகத்தியற்கை திருவேறு தெள்ளிய ராதலும் வேறு முயுவ விளக்க உரை. உலகத்தின் இயற்கை ஊழின் காரணமாக இரு வேறு வகைப்படும். செல்வம் உடையவராதலும் வேறு, அறிவு உடையவராதலும் வேறு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். கலைஞர் விளக்க உரை. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும். இருவே டுலகத்தியற்கை திருவேறு தெள்ளிய ராதலும் வேறு முயுவ விளக்க உரை. உலகத்தின் இயற்கை ஊழின் காரணமாக இரு வேறு வகைப்படும். செல்வம் உடையவராதலும் வேறு, அறிவு உடையவராதலும் வேறு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். கலைஞர் விளக்க உரை. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும். இருவே டுலகத்தியற்கை திருவேறு தெள்ளிய ராதலும் வேறு முயுவ விளக்க உரை. உலகத்தின் இயற்கை ஊழின் காரணமாக இரு வேறு வகைப்படும். செல்வம் உடையவராதலும் வேறு, அறிவு உடையவராதலும் வேறு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம்.
கலைஞர் விளக்க உரை. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும். இருவே உலகத்தியற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு முயுவ விளக்க உரை. உலகத்தின் இயற்கை ஊழின் காரணமாக இரு வேறு வகைப்படும். செல்வம் உடையவராதலும் வேறு அறிவு உடையவராதலும் வேறு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். கலைஞர் விளக்க உரை. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும். இருவே உலகத்தியற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு முயுவ விளக்க உரை. உலகத்தின் இயற்கை ஊழின் காரணமாக இரு வேறு வகைப்படும். செல்வம் உடையவராதலும் வேறு அறிவு உடையவராதலும் வேறு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். கலைஞர் விளக்க உரை. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும். இருவே உலகத்தியற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு முயுவ விளக்க உரை. உலகத்தின் இயற்கை ஊழின் காரணமாக இரு வேறு வகைப்படும். செல்வம் உடையவராதலும் வேறு அறிவு உடையவராதலும் வேறு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். கலைஞர் விளக்க உரை. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும். இருவே உலகத்தியற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு முயுவ விளக்க உரை. உலகத்தின் இயற்கை ஊழின் காரணமாக இரு வேறு வகைப்படும். செல்வம் உடையவராதலும் வேறு அறிவு உடையவராதலும் வேறு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். கலைஞர் விளக்க உரை. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும். இருவே உலகத்தியற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு முயுவ விளக்க உரை. உலகத்தின் இயற்கை ஊழின் காரணமாக இரு வேறு வகைப்படும். செல்வம் உடையவராதலும் வேறு அறிவு உடையவராதலும் வேறு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகின் இயல்பு இருவகைப்பட்டது. செல்வரை ஆக்கும் விதியும் அறிஞரை ஆக்கும் விதியும் வேறு வேறாம். கலைஞர் விளக்க உரை. உலகின் இயற்கை நிலை இரு வேறுபட்டதாகும். ஒருவர் செல்வமுடையவராகவும் ஒருவர் அறிவுடையவராகவும் இருப்பதே அந்த வேறுபாடாகும்.